வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தை அமாவாசை வழிபாட்டிற்காக வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிக்கு மீண்டும் பூரணம் அம்மாள் அவர்கள் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக வழங்கியுள்ளார். பதினோரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் பேன் கார்டுகள் ஆதாருடன் இணைக்கப்படவில்லை என்று மக்களவையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் அறிக்கை குழுவினர் பிப்ரவரி பத்தாம் தேதி கோவைக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு சிவந்தி ஆதித்தனார் பெயரை வைக்க வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை குழுவிடம் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பரிந்துரை செய்துள்ளார். எண்ணூர் அருகே உள்ள ரசாயன தொழிற்சாலை ஒன்றில் இருந்து வெளியேறிய அமோனியா வாயுவால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த ஆலைக்கு தமிழ்நாடு அரசு ஐந்து கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இந்திய கிரிக்கெட் முன்னாள் கேப்டன் தோனி அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஐ பி எஸ் அதிகாரிக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளது. இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவா செல்ல உள்ளதாகவும் மேலும் அங்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்பெயின் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஏழாம் தேதி சென்னை திரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திமுக எம்பி ஆ ராசா அவர்களை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் அவிநாசியில் வருகின்ற ஒன்பதாம் தேதி அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று அறிவித்துள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நூற்றி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு நிதி வழங்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நான் அல்ல என்றும் நிதிக்குழுதான் என்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்களின் உருவப்படத்திற்கு அவரது இல்லத்தில் நடிகை ரம்பா அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். மக்களவைத் தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மக்களிடம் கருத்து கேட்பதற்காக நாகர்கோவிலுக்கு இன்று வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் மற்றும் தற்போதைய அமைச்சர்கள் தொடர்பான சொத்து குவிப்பு வழக்கினை யார் விசாரிக்க வேண்டும் என்பதை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியே முடிவெடுப்பார் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பல்லடத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கிறார் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான ஆளும் அரசு வெற்றி பெற்றுள்ளது.
கரூர் தொகுதியை ஜோதிமணி அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்று திமுக நிர்வாகிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். மனிதர்களை விண்ணுக்கு அழைத்து செல்லும் இஸ்ரோவின் கனவு திட்டமான ககன்யான் திட்டத்திற்கு முன்னதாக பெண் ரோபோ விண்வெளி வீராங்கனையான வாயுமித்ரா விண்ணுக்கு அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தி ரெண்டு புதிய திட்டப் பணிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.